மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் ஆறுதலும் பெலனும் உங்களோடு இருப்பதாக. மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷ்னல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, Blessed are those who hunger and thirst for righteousness, for they will be filled என்று நாம் கவனிக்கிறோம். இந்த வசனத்திலே இது மூன்றாவது செய்தி. கர்த்தர் இந்த வசனத்தின் அர்த்தங்களை புரிந்து கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. அந்த காலத்திலே இயேசுவானவர் பேசும் பொழுது அப்பொழுது இருந்த ஜனங்களும் பசி என்றால் என்ன, தாகம் என்றால் என்ன என்பதை அவர்கள் புரிந்திருந்தார்கள். வனாந்தரமான சூழல்கள் அங்கே இருந்ததினாலே இவற்றை அதிகமாக அவர்கள் புரிந்திருந்தார்கள். இயேசுவானவர் இந்த உருவகத்தை பயன்படுத்துகிறார். எதற்காக? To motivate the people unto righteousness. நீதிக்கு நேராக ஜனங்களை உந்துவதற்காக அவர்கள் புரிந்த பசி தாகம் என்ற உருவகங்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார். 2022ஆம் வருஷத்திலே உலக அளவிலே 783 மில்லியன், அதாவது 78.3 கோடி மக்கள் பசியினால் இருந்திருக்கிறார்கள். அதே போல நல்ல தண்ணீர் கிடைக்காத ஜனங்கள் 1 பில்லியன் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலே இந்த வசனத்திலே பசி தாகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக நமக்கு பசியும் தாகமும் இருக்கிறது என்றால் நமக்கு உணவும் தண்ணீரும் வேண்டும் என்று நாம் விரும்ப வேண்டும். ஒரு குதிரையை நாம் என்ன செய்யலாம்? தண்ணீர் அருகே கொண்டு போய் நிற்க வைக்கலாம். ஆனால் தண்ணீர் குடிக்க வேண்டிய பொறுப்பு குதிரைக்கு இருக்கிறது. அது குடிக்காவிட்டால் நாம் ஒன்றும் செய்ய முடியாது.
கோராகின் புத்திரர் சங்கீதம் 42ஆம் சங்கீதத்திலே, மான்கள் நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா கர்த்தரை நோக்கி வாஞ்சித்து கதறுகிறது என்று அவர்கள் சொல்வார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த வாஞ்சை நமக்கு வேண்டும். மான்கள் தான் நீர்நிலைகள் எங்கே இருக்கிறது என்பதை துல்லியமாக அறிகிற மிருகங்கள். அன்புக்குரியவர்களே, அவரே ஜீவ அப்பமாக இருக்கிறார், ஜீவ தண்ணீராக இருக்கிறார். ஆகவே அவரண்டையே நாம் செல்ல வேண்டும். உணவுக்கு நீருக்கு ஒரு தீவிர வாஞ்சை நமக்கு வேண்டும். அது மட்டுமல்ல, we have to act on it. நாம் இயேசுவிடம் செல்ல வேண்டும். அவர் உங்களுக்கு ஜீவ தண்ணீர் தருவார், ஜீவ அப்பம் உங்களுக்கு ஈவார். A.W. Tozer என்பவர் 1897ஆம் ஆண்டிலிருந்து 1963ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். த பர்சியூட் ஆஃப் காட் என்ற புத்தகத்தை அவர் எழுதினவர். தேவனை பின்தொடர்ந்து செல்வதை குறித்து அவர் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்திலே வருகிற ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். I want deliberately to encourage mighty longing after God. தேவன் மீதான வலிமையான ஏக்கத்தை வேண்டுமென்றே ஊக்குவிக்க விரும்புகிறேன் என்று A.W. Tozer தன்னுடைய புத்தகத்திலே சொல்லுவார். ஆகவே அந்த வாஞ்சை நமக்கு வேண்டும். அந்த ஏக்கத்தை கர்த்தர் தருவாராக. ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நீதியின் மேல் எங்களுக்கு பசி தாகம் வேண்டும். நாங்கள் வாஞ்சிக்க வேண்டும். அதே போல அந்த நீதியை பெறுவதற்காக இயேசு அண்டை வந்து ஜீவ அப்பமாக ஜீவ தண்ணீராக இருக்கிற இயேசு அண்டை வந்து எங்களுடைய பசியையும் தாகத்தையும் தீர்த்து கொள்ள உதவி செய்யும். நீதியின் மேல் எங்களுக்கு தீவிரமான வாஞ்சையை தாரும். அந்த வாஞ்சை மட்டுமல்ல, இயேசுவிடம் வந்து அந்த வாஞ்சையை தீர்த்து கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.